காலையில் ரூம் எடுக்கும்போது டைம் பார்த்தீங்கன்னா 9:30. இப்போ வெக்கேட் பண்ணும்போது மணி பார்த்தீங்கன்னா 6 மணி. அதுக்கு வாடகை பார்த்தீங்கன்னா 800 ரூபா பழனியில்.
வந்து பழனி கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் பாண்டிச்சேரியில இருக்கோம். நான் வந்து 10th pass ஆனதுனால எங்க தாத்தா வந்து பழனி கோயில வந்து மொட்டை அடிக்க போறாராம். வேண்டுதல். பாபா பரோட்டா சாப்பிடு, பரோட்டா சாப்பிடு.
ஏய், பரோட்டா சாப்பிட்ற? சரி, சாப்பிடு. பார்த்து சாப்பிடு. பஸ்ஸில் ட்ராவல் பண்ணணும் நைட்டு ஃபுல்லாக.
ஆமா, அதான் ஆணி பஸ்.
உங்களுக்கு கிருஷ்ணனே?
எனக்கு ஆனியன் தோசை.
உங்களுக்கு ஆனியன் தோசையா? வேற என்ன இருக்கு? இட்லி இருக்கா?
இட்லி இருக்குங்களா? சரி, அப்போனா இட்லி சொல்லிடுங்க.
அவர் ரெண்டு பேர் இட்லி, ஒரு ஆனியன் தோசை, ஒரு செட்டு பரோட்டா.
தேவயானி வந்து 10th pass பண்ணதுனால அப்பா வந்து வேண்டிக்கிட்டாரு, நாங்கள் பழனி கோயில்ல வந்து மொட்டை அடிக்கிறேன்ட்டு. அதனால நாங்கள் 4 பேரும் கிளம்பிட்டோம். விக்கி வந்து இதுல வந்து மிஸ் ஆயிட்டாரு. எதுனா அவருக்கு வந்து பஸ்ல வந்து செட் ஆகாது, இப்போ டீசல் வாசனை. அதனால எங்க அம்மா கிட்ட விட்டாச்சு அவரை. அவர் அங்க இருந்து பார்த்துட்டு இருக்காரு எங்களை வீடியோ கால்ல. மணி பாத்தீங்கன்னா இப்போ 9:30 மணி இருக்கும்லப்பா.
10 10.
பத்தா? வீட்டுல இருந்து 10:10. வீட்டுல இருந்து, ஆமா, வீட்டுல இருந்து கிளம்பும்போது கரெக்டா வந்து ஒரு 7 மணி 7:30 மணி இருக்கும்.
ஆமா,
பாண்டிச்சேரி வரதுக்கு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. மணி 10:10 சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிட்டுட்டு உடனே நாங்க அடுத்து திருச்சி பஸ் பிடிச்சி அதுக்கப்புறம் போவோம்.
காலையில பழனிக்கு போயிடலாம்.
எங்கேயும் ஸ்டே பண்ற மாதிரி இல்லை, ரூம் எடுக்கிற மாதிரி இல்லை.
பாருங்க, இவர்தான் எங்க தாத்தா.
நான்வெஜ் சாப்பிடல
தோசை வருது தாத்தா.
நான்வெஜ்லாம் கிடையாது.
அதனால எல்லாரும் வந்து வெஜிடேரியன் ஹோட்டலுக்கு உள்ள நுழைஞ்சிட்டோம்.
கோயிலுக்கு போறோம்ல, பழனி கோயிலுக்கு போறோம்.
தோசை இப்போ உங்களுக்கு வருது.
இல்ல தேவையான கேக்குது பாரு, நான்வெஜ் கடைக்கு போலியா? தோசை அங்க எங்க அப்பாவுக்கு ஆனியன் தோசை, தேவையான பரோட்டா ஆர்டர் பண்ணிருக்காரு.
பரோட்டா.
பரோட்டா பிரியர் அம்மா.
தாத்தா,
ஏய் தாத்தா சாப்பிடுமா?
தாத்தா ஊற வச்சிருவோம். நான் பிச்சு தரேன், இருங்க. பிச்சு தரேன், பிச்சு தரேன்.
இட்லி தாம்மா ஜீரணம் ஆகும், சீக்கிரமா பஸ்ல வர போறோம்.
வெங்காயத்தை போட்டா வெங்காய தோசை.
தாத்தா.
அதுல சாப்பிட்டு முடிச்சிட்டாரு
நான் எடுத்துக்கிறேன்.
ரெண்டு இட்லி தானே?
எங்க சாரு.
ரெண்டு இட்லி தானே?
காலியா? மா, டெஸ்டிங் பண்றியா?
இருக்கா? போயிட்டு வாங்கிட்டு தானே.
அண்ணா, ஒரு பிளேட் பரோட்டா கொடுங்க.
ஒரு பிளேட்டா?
திருப்பி அப்பா என்கிட்டே வந்துருச்சு.
இல்லை, ஷேர் பண்ணிக்கோங்க. கார சட்னி சாதம் வேணுமா? சாதம் சாம்பாருக்கு சட்னி சாப்பிடுங்க. சாம்பார் நல்லா இருக்கு.
பிளேட் இது வச்சுக்கணும்.
ஆ, ஓகே.
புரோட்டா நல்லா சூப்பராக இருக்கு, தடிப்பாக இருக்கு. ஆ ஓகே.
ம் ஆ ஆ அது உங்களுக்கு எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க. பொறுமையா சாப்பிடுங்க. பொறுமையா நல்லா மென்று சாப்பிடுங்க. சின்ன வேலை போட போகுது.
ஓரம்மா
எனக்கு ஒண்ணு வேணும்.
திரும்ப எல்லாம் என் தட்டி வாங்கிட்டேன், அதை ஷேர் பண்ணிக்க.
சரி, ஆனா குருமா ஓட்ட கொடுங்களேன்.
ஏன்
நைட்டு 12:30 மணி ஆகுது. திருச்சி பஸ் பிடிக்கலாம்னு நினச்சோம். திருச்சி பஸ்ஸு லேட் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதனால் விழுப்புரம் பஸ்ஸு பிடிச்சி விழுப்புரத்துக்கு வந்துட்டோம். சரி, அங்கே ஒரு டீ சாப்பிட்டுட்டு, தேவனி ரொம்ப டயர்டாக இருக்கா. நான் இன்றைக்கி தான் தாத்தா வீட்டிலேருந்து மறுபடியும் வந்துட்டு உடனே நம்ம கிளம்பியாச்சு.
என்ன
என்னப்பா
ஐஸ்கிரீமா? மணி 12:30 மணி ஆகுது.
நைட்டு 12:30 மணிக்கு ஐஸ்கிரீமா? அப்போ தான் தூக்கம் தெளியுமா? ஆ, நைட்டு தேவையா அது? ஆ,
ஆமாம், திருச்சி மணி 5:30 லேட்டு. அங்கங்கே
இன்னும் பழனி போக எவ்வளோ நேரம் ஆகும்?
2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும் போகுது.
பழனி பஸ்ஸு பிடிச்சாச்சு.
ஆமாம், பழனி பஸ் தான் உட்காந்துட்ருக்கோம். இதே நம்ம டூ வீலரில் வந்திருந்தால் பழனிக்கே போயிருக்கலாம்.
அப்படியா?
ஆமாம்.
இதுக்கப்புறம் கோயிலுக்கு போய் குளிச்சு அதுக்கப்புறமா ரெடி ஆகணும் சாமி பார்க்க. சமத்துவபுரம் போட்டிருக்கு. பழனி கிட்ட வந்துட்டோமா? தந்தை பெரியார் நினைவகம் கொடைக்கானல் பக்கத்துல வந்துருச்சு.
பழனி.
அப்படி இப்படின்னு எப்படியோ பழனிக்கு வந்தாச்சு. கேரளா மட்டரிசி சாப்பாடு.
ஆமா, கேரளா ஸ்டைல சாப்பாடு.
பூரி வந்து இருக்கு. அது சப்பாத்தி.
உனக்கு எனக்கு மட்டும் தான் சாப்பாடு.
உனக்கு அம்மா சப்பாத்தி அம்மா
கேரளா ரைஸ் கொடுங்க. ஓகே, இதுதான் கேரளா அரிசி, மட்டை அரிசி சாப்பாடுன்னு.
காட்டு காட்டு.
ஓகே, காலை டிஃபனே தான்.
9 மணி தான் நாங்கள் ரூமே கிடச்சிது. லக்கேஜ் எல்லாம் அங்கேயே வச்சுட்டு குளிச்சுட்டு கிளம்பிட்டோம்.
குருமா
எங்க அப்பா மொட்டை அடிச்சிட்டாரு.
முட்டை தமிழ் சந்தோஷம் பூச மாட்டியா நீ? நான் ரொம்ப நாளா சாப்பிடணும்னு ஆசை. அதனால பார்த்த உடனே காலையில டிஃபனே வேணாம்னு சொல்லி சாப்பாடு இறங்கிட்டேன். நல்லா இருக்கு. இது வந்து சீக்கிரமா ஜீரணமாகும் சொல்லியிருக்காங்க.
அப்பா நினைச்சிட்டு இருப்பாரு, நேரா இது கோயிலுக்கு போகாம இருந்தாலும் ஃபுல் கட்டு கட்டுறானே நம்ம மறு போல. ஆ நத்துற விடுங்க.
சூப்பரா இருக்கு சாப்பாடு.
கோயில் தெருது இங்க இருந்து.
இது பேட்டரி காரு. இங்க அங்கிருந்து ஃப்ரீ. இங்கிருந்து அங்க ரோப் கார் வரைக்கும் ஃப்ரீ. அங்க போயிட்டு நம்ம காசு கொடுத்து ரோப் கார்ல போறோம்.
இது ஃப்ரீயா?
ஆமா ஆமா. நீ எப்படி போ?
எங்க?
நேரா ரோப் கார்ல போகணும். அங்க இருந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கிட்டு போகணும்.
ஓ,
போன்லாம் வந்து மேல அலோட் கிடையாதான். மேல ரோப் கார் போகுது. வந்தவனே செல்போன் எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டாங்க. செல்போன் not அலோடுன்ட்டாங்க. நாங்கள் ரோப் காரில் தான் போனோம், ரோப் காரில் தான் வந்தோம்.
நாங்கள் நியாயமாக வந்து செல்ஃபோன் வச்சுட்டு போயிட்டோம். ஆனால் சில பேர் நிறைய பேர் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஆனால் நிறைய பேர் செல்போன் வச்சுருந்தாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 4.5 மணி நேரம் நாங்கள் வெயிட் பண்ணோம் ரோப் காரில் ஏறதுக்கு.
இல்லை, வீடியோவாக எடுத்தாங்க.
அவ்வளோ கூட்டம் இன்றைக்கி. ஏன்னா செவ்வாய்க்கிழமைன்றதுனால. இப்போ தான் வந்தோம். வந்துட்டு இப்போ எதாவது சாப்பிட்ணும், மதியம் சாப்பாடு. மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா
மணி 5:15.
5 5 கரெக்டாக மணி 5 ஆகுது.
5ஆ?
போய் சாப்பிட்லாமா?
ஆ,
அது எப்படி போகுது?
இந்த பஸ்ஸை தான் நாங்கள் போக போகிறோம்.
அதான் அங்கேருந்து விடும்.
என்ட்ரன்ஸில் விட்டுருவோம்.
ஆமாம், அங்கேருந்து நடக்கணும் நம்ம ரூமுக்கு.
அதான்
படிக்க ஏற.
பரோட்டா 50 ரூபா தான் என்ன செட்டு? ரொம்ப சின்ன தான் இருக்கும்.
காலை சாப்பிட்டு சூப்பராக வந்துடும்.
குருமாவும் தண்ணியாக இருக்கு.
மதியானம் சாப்பிடல 4 பேருமே. இந்த ரோப்புக்காக 4 மணி நேரம் வெயிட் பண்ண கரெக்டாக போச்சுல. சாப்பிடல மதியானம் யாருமே சாப்பிடல 4 பேருமே.
இந்த மாதிரி செஞ்சுருப்பாங்க நீ மலையாளியம்மா போகிற வழியில்.
ம்,
வீடியோ எடுக்க சொல்லிட்டாங்கல்ல.
புரியுது.
அதையும் மீறி 4 பேர் கொண்டு வந்தாங்களே ஃபோன்லாம்.
சூப்பராக இருந்துமாங்க.
ம்
குருமா திக்காக இருந்தது, தண்ணியாக இருக்குது.
எப்படி உங்கள் அப்பா எஸ்கேப் போயிட்டாரு. காலையில் சாப்பாடு சாப்பிட்டாங்க. அது மட்டை அரிசியா?
கேரளா மட்டை அரிசி.
எதுக்கு ஒரு பூரியா?
ஏன் எடுத்துக்கோ ஒரு பூரி. ஒரு பூரி எடுத்துக்கோ.
சரி
மசாலே.
சரி.
மசாலு
பூரி குருமா என்ன குருமா போடு போடு.
உருளைக்கிழங்கு குருமா அதான் போட்டிருக்கு.
அதான் போட்டிருந்தேண்ணா.
வேற கேட்டா வேற கேட்டா
எஸ்,
இல்லை, உருளைக்கிழங்கு எப்படின்னா மசஞ்சு வச்சுருக்காங்க.
குருமா கரைஞ்சி இது உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு போட்டு தவால் அரிசி போட்டு மத்தியில்
கரைஞ்சிச்சா? ஆ, இல்லை, உருளைக்கிழங்கு மசிஞ்சிச்சா? அண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் உருளைக்கிழங்கு டேஸ்டிங் பாருங்க.
டேஸ்டிங் இது கம்மி.
ம்,
டம்மியா அப்பா அது அவ்வளோ ஊற்றுவாரு.
இல்லை, இந்த உருளைக்கிழங்கு கரைஞ்சிட்டீங்க இல்லையா, நான் செய்கிற மாதிரி இருக்கான்னு பார்ப்போம்.
பாருங்க, இது வேறையா?
நான் ஹோட்டலில் செய்கிற மாதிரி இருக்கான்னு பார்ப்போம்.
சரி, சாப்பிட்டு பாருங்க, சாம்பிள் பாருங்க.
ம்,
கம்மியாக தான் இருக்கு. இல்லை இருந்தாலும் உங்கள் அருமைக்கு வராது சொல்ல.
நீ சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா அவர் சமையலை?
இதான் உருளைக்கிழங்கு சனி. உருளைக்கிழங்குலாம் மசியல,
இருக்கா?
அசிலியா?
உருளைக்கிழங்கு வெட்டி போட்டுருக்காங்க. இது வந்து கரைச்சி அரைச்சி போட்டுருக்காங்க.
அதை வேறு குறை சொல்கிறீங்க, அதை வேறு சப்ஸ்கிரைப் சொல்லுவாங்க, சாப்பிட்றதுல வாய் மூட்டுவாங்கன்னுவாங்க.
ஐயா இல்லை,
அதை பார்க்கணுமா?
அண்ணா உனக்கு பூரி வருதாண்ணா?
ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன்.
உங்க ஊர் தான் மெட்ராஸ். அது என்ன சொல்றது?
வேணுமா?
ஏன்பா என்ன வாங்கியிருக்கீங்க கோயிலில் வந்து?
பூரி வேணுமா?
ம்,
சாமி பார்த்தீங்க, அப்புறம் கோயிலில் வந்து என்ன வாங்கியிருக்கீங்க?
அம்மா என்ன
பஞ்சாமிர்தம் வாங்கணும். சாமி படம், முருகர் பழனி வந்த சாமி படம்,
புரோட்டா குருமாங்களா?
என்னப்பா?
அப்புறம் கற்கண்டு,
புரோட்டா குருமா
கல்கண்டு,
அல்வா,
கொஞ்சம் உப்பு கொடு,
அல்வா.
கயிறு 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 கட்டுற கயிறு, சாமி கயிறு.
உப்பு வேணும். ஆ மிக்ஸ் பண்ணக்கூடாது.
போகிற வழியில் மணப்பாறை இருக்குது.
மிக்ஸ் பண்ணி
மணப்பாறை முறுக்கு வாங்குவோம்.
மணி இப்போ 5 மணி ஆயிடுச்சு.
அடிங்க ஐயா. உங்களுக்கு
நமக்கே
சாப்பாடெல்லாம் கிடைக்காது. அதான் பூரி பரோட்டாலாம் உட்காந்தாச்சு.
சொன்னீங்களே, இது உருளை கரைஞ்சி போச்சுண்ணே.
என்ன ஹோட்டல் கடை வச்சிருக்காரா? குருமா இல்லை அரைச்சி போட்டுருக்கீங்களா? உருளைக்கிழங்குலாம் அப்படின்றாரு.
சரி,
கொஞ்சம் கொண்டு வந்திருந்தீங்கன்னா உங்க டேஸ்ட் பாருங்க.
பா சாப்பிடுங்க. நான் செய்கிற மாதிரி இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். ஓகேவா? வந்த இடத்துல அப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு மசாலா காமிக்கா.
ம், இது உருளைக்கிழங்கு மாதிரி இல்லை, கடல மாவு காய்ச்சிருக்கான்.
உருளைக்கிழங்கு மசாலா இல்லை, கடல மாவு கட்டிருக்கு.
அவ்வளோதான் ரூமு. இது பார்த்தீங்கன்னா காலையில் ரூம் எடுக்கும்போது டைம் பார்த்தீங்கன்னா 9:30. இப்போ வெக்கேட் பண்ணும்போது மணி பார்த்தீங்கன்னா 6 மணி. அதுக்கு வாடகை பார்த்தீங்கன்னா 800 ரூபா பழனியில்.
மாமா கேட்படுமாம்மா. ஆ.